கீழேந்து பாக்கிய பட்டம் தெரியக்கூடாது, பட்டத்தை வானத்துல உருவாக்கணும்னு சொல்லி ஒரு ஐடியா கான்செப்ட் எடுத்துதான் அது முட்டையிலேருந்து குஞ்சு வந்ததோ குஞ்சுலேருந்து முட்டை வந்தா ஒரு வடிவத்துக்குள்ள சாட்சி இடத்துல நாங்க அதையே பட்டமாக கட்டுவோம்னு சொல்லி உங்களுக்கு எடுத்து அந்த பட்டத்தை கட்டினாங்க.
சரி, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
சாகணும்னு முடிவு பண்ணிட்டா தூக்கு மாட்டி செத்தானா, தூக்கு மாத்திரை சாப்பிட்டு செத்தானா?
லவ் பண்ற நான் ஒரு ரூம் வர்ற பதவி.
ரூமரா ரூமரா நீங்க கடைசியில என்ன உண்மையாக்கிட்டீங்க.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது.
இங்கு சொல்லாத இடம் கூட குளிரின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
நதி நீர் நீயானால் கரை நானே, சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்,
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் இருவருக்கும்?
வினோதன் மிர்ஜா.
வினோதன் அண்ட் மிருஜாக்கு இன்றைக்கு ஃபர்ஸ்ட் வெட்டிங் அனிவர்சரி நடக்குதாம் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு ஆக்கள் அன்பா வாழ்த்துக்கள் தெரிவிச்சு கேக் அதோட சேர்த்து ஒரு ஃப்ளவர் பொக்கையும் அனுப்பி விட்டுருக்காங்க. Happy first wedding anniversary.
thank you so much.
Thank you.
சரி, ஓகே. அதிகப்படியா இந்த சோசியல் மீடியால எல்லாம் பேச போறலாம் இந்த பட்ட போட்டி தான். ஏன்னா அதை இந்த இடத்துல வந்து பேசாம போனா ஆஹ் இன்றைக்கு வந்ததுக்கான ஒரு பிரயோசனமே இருக்காது. இந்த பட்ட போட்டியில முதலாவது இடம் ஆஹ் வென்றிருக்கிறீங்க. ஏன்னா லாஸ்ட் இயரும் ஃபர்ஸ்ட் பிளேஸ், அதே மாதிரி இந்த வருஷமும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிச்சிருக்கிறீங்க. அதுவும் வித்தியாசமான முறையில ஒரு முட்டையில இருந்து டிராகன் வர மாதிரி எல்லாம் ஜோசிச்சு செய்து விட்டுருக்கிறீங்க. எப்படி அந்த ஒரு விஷயத்தை நீங்க ஜோசிச்சீங்க?
அது சரி, இது பட்டம் போட்டி போட்டி போல இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் வெட்டிங் அனிவர்சரி தான் உங்களுக்கு. எங்களுக்கு இதை கேட்கறதுக்கான சந்தர்ப்பம் வந்து இன்றைக்கு அமைஞ்சிருக்கு தானே.
ஷோர்ட்டா சொல்லி
இந்த கிஃப்ட கொடுத்துட்டு கேட்போம் அப்படின்னு யோசிச்சோம்.
எப்படின்னு சொன்னா இப்ப எல்லாருக்கும் ஒரு புதுசா ஒன்று கொடுப்போம். பட்டத்திலேருந்து ஒரு அடுத்த ஒரு பரிமாணத்துக்கு போகணுமன்ற அப்புறம் பட்டத்தை எல்லாரும் கீழே இருந்து பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தது கடந்த காலங்கள்ல. அப்ப இந்த முறை எங்களை பட்டத்தை வானத்தெல்லாம் பார்க்கணும், மக்கள் கீழே இருந்து பார்க்க பட்டம் தெரியக்கூடாது, பட்டத்தை வானத்துல உருவாக்கணும்னு சொல்லி ஒரு ஐடியா கான்செப்ட் எடுத்துதான் அது முட்டையிலேருந்து குஞ்சு வந்ததோ குஞ்சுலேருந்து முட்டை வந்தா ஒரு வடிவத்துக்குள்ள சாட்சி இடத்துல நாங்க அதையே பட்டமா கட்டுவோம்னு சொல்லி உங்களுக்கு எடுத்து அந்த பட்டத்தை கட்டினாங்க.
நீங்க லாஸ்ட் இயர் ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தீங்க, ஒரு யூடியூப் வீடியோ இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தீங்க, நீங்க இந்த வருஷம் எனக்கு வெட்டிங் நடக்க போகுது, ஆனா நான் வெட்டிங்க கூட பொருட்படுத்தாம இந்த பட்டம் கட்டுறதுல நான் நேரத்தை செலவழிக்கிறேன் அப்படின்னு வேற சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி அப்படி நீங்க அந்த வருஷம் சொன்ன வீடியோ நாங்க பார்த்தோம். அதே மாதிரி எங்களுக்கு இந்த வருஷம் உங்களோட ஃபர்ஸ்ட் வெட்டிங் அனிவர்சரிக்கு வாரத்துக்கான சந்தர்ப்பம் வந்து கிடைச்சிருக்குது.
ஓகே,
சரி, உங்களோட பட்ட போட்டியில முதலாவது இடம் பெற்றதுக்கான அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக நாங்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். அதே மாதிரி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பான வாழ்த்துக்களையும் நாங்க தெரிவித்துக் கொள்றோம். வந்த வேலையை பார்ப்போமே. சரி, உங்களுக்காக அழகான ஒரு நேச்சுரல் ஃபிளவர் பொக்கே அனுப்பி விட்டுருக்காங்க. அழகான நேச்சுரல் ஃபிளவர் பொக்கேய அன்பான வாழ்த்துக்களோட அழகா அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த பூக்கள்ல இருக்கிற கலர்ஸ் மாதிரி நிறைய கலர்ஃபுல்லான விஷயம் எல்லாம் அடுத்தடுத்து உங்களோட லைஃப்ல நடக்கணுமாமன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜ் தான். லவ் மேரேஜ் நீங்க ப்ரொபோஸ் பண்ணீங்களா இல்ல வைஃப் வந்து ப்ரொபோஸ் பண்ணாங்களா?
நான் தான் ப்ரொபோஸ் பண்ணேன்.
நீங்க தான் ப்ரொபோஸ் பண்ணீங்க. உங்களோட கையில வடிவா நேச்சுரல் ஃபிளவர் பொக்கே தந்து விட்டுருக்கிறேன். எப்படி ப்ரொபோஸ் பண்ணேன்னு இங்க இருக்கிற நிறைய பேர் பாத்துருக்க மாட்டாங்க. அது ஒருக்கா திருப்ப ஒருக்கா ப்ரொபோஸ் பண்ணி பாப்போமா?
ஆக்சுவலா நான் ப்ரொபோஸே பண்ணல, அதான்
ப்ரொபோஸ் பண்ணலையா?
பண்ணல.
அப்ப என்ன அக்செப்ட் பண்ணாங்க அவங்க?
இப்படி லவ் பண்ற நான் ஒரு ரூமரை பதவி அப்படியே பரவிச்சு. அவ்வளோ
ரூமரா ரூமரை நீங்க கடைசியில என்ன உண்மையாக்கிட்டீங்க என்ன? அப்படியா
உண்மை உண்மையான ரூமர் அப்படி பரவி போனதுல அவளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. எனக்கும் ஓகே வந்து அப்படி சொன்னாங்க. நான் போய் ப்ரொபோஸ் சொல்லி மீட் பண்ணி ப்ரொபோஸ் பண்ணல. அவ்வளோ.
அப்படியா? அப்ப ப்ரொபோஸ் பண்றதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல. நீங்க கவலைப்படுறீங்களா அத பத்தி? அதை நினைச்சு கவலைப்படுறீங்களா ப்ரொபோஸ் பண்ணலையே அப்படின்னு? இல்லையா? பண்ணாதே பெட்டர் யோசிச்சீங்களோ? நீங்க ப்ரொபோஸ் பண்ணல தானே, இப்போ ஒருக்கா பண்ணி பாப்போம்.
ரைட்டா? Right, okay.
ஆஹ் பாக்குறதுக்கு அழகா இருந்துச்சு இந்த ப்ரொபோசல். சரி, உடனே அக்செப்ட் பண்ணிட்டீங்களா? சரி, ஓகே. இனி அக்செப்ட் பண்ணி என்ன, அக்செப்ட் பண்ண அவுட் என்ன, ஒரு வருஷம் ஓடி ஓடி போயிட்டு தானே. சரி, ஓகே. ஆஹ் இந்த சந்தோஷமான தருணத்துல உங்களுக்கு ஒரு அழகான நினைவை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லி இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினாக்க நினைச்சிருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்றீங்க?
மோஸ்ட்லி வாட தம்பி அனுப்பியிருப்பேன்.
சரி, உங்களோட வைஃப் இந்த தம்பி அனுப்பியிருப்பாங்க. அவங்க எங்க இருக்காங்க? ஆஹ் ஷிப்ல நிக்கிறாங்க.
கப்பல் அடிக்கணும் ஷிப்பில்
சரி, ஓகே. அவர் பேர் என்ன?
பவன்ராஜ்.
அவங்க அனுப்பலையே.
இப்ப ஜெயந்த் பேரும் வந்திருக்கான்.
ஜெயந்த் அவங்க எங்க இருக்காங்க?
அவரும் அவர் தான், ஒரே ஆள் தான்.
ஜெயந்த் ரெண்டு பேர் இருக்கு, மாறி மாறி ஏதோ ஒரு பேர்ல அனுப்பியிருப்பாரு அப்படின்னு சொல்றீங்க, நம்புறீங்க.
அவருக்கு ரெண்டு பேர் இருக்கு. ஆஹ் ஓ நம்புறோம்.
ஆனா அவங்க அனுப்பலையே இத.
ஆஹ் அப்ப அவர் தான் அனுப்பியிருப்பார்.
அப்புறம் நான் யாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஐயோ இவங்களை சொல்லாம விட்டுட்டோமே அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிக்க கூடாது.
உம்
சரி, ஆ விளங்கல.
திவாகரன். திவாகரன்.
திவாகரன் அது யாரு?
நண்பன்
அவங்களும் அனுப்பல.
வாய்ப்பில்லை. கேட்கவனோட இருந்தா
சரி, ஓகே. உங்களுக்காக அன்பா ஒரு கேக் கொண்டு கொடுத்து விட்டுருக்காங்க. சரி, அழகா ஒரு ரெட் கலர்ல அழகான கேக் கொண்டு கொடுத்து விட்டுருக்காங்க.
இதுவுமே அழகுதான். ரெட் கலர், ரெட் கலர் இல்ல, ரெட் கலர் சொன்னேன்.
தம்பி ஓ திவாகரன்.
தம்பி எல்லாத்தையும்
என்ன கேக்ல நிறைய நேரமா தேடுறீங்க?
ஏதாச்சும் இருக்கும்.
ஏதாச்சும் க்ளூ கேக்ல வர மட்டும் தேடுறீங்களோ? சரி, அப்படியெல்லாம்
கேக்கே ஒரு குழு, கேக்கே ஒரு குழு மாதிரி தான் இருக்கு. அதான்.
அப்படியெல்லாம் ஈஸியா உங்களை கெஸ் பண்ண வைக்க மாட்டோம் நாங்க.
ம்
சரியா? கேக்ல எல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்ல. அழகான கேக் ரெட் கலர்ல அனுப்பி விட்டுருக்காங்க. அனிவர்சரி என்றபடியா கொஞ்சம் வித்தியாசமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, எப்படி போகுது அப்ப இன்றைய நாள்?
இதுதான் சிறப்பா தான் போயிட்டு இருக்கு.
ஹாப்பியா தான் போயிட்டு இருக்கு.
ஹாப்பியா தான் போயிட்டு.
வீட்டுல நீங்க தான் கூட கதைப்பீங்க போல, ஏன்னா உங்களோட வைஃப் கதைக்க மாட்டாங்க போல.
அது சமூகத்தின் அடிப்படையில நான் கதைப்பேன்.
ஆஹ்
சமூகம் இல்லாத நேரத்துல அவ கதைப்பான். நீங்களும் கொஞ்சம் கதை எங்க உங்களை ஃபீல் பண்ணுங்க.
நான் நான் இந்த கேள்வியை கேட்டதும் ஆஹ் உங்களுக்கு சிரிப்பு வந்ததோ இல்லையோ, சுத்தி இருக்கிறார்கள் எல்லாருமே சிரிச்சாங்க. அப்பயே விளங்கிட்டு இவ எவ்வளவு கதைப்பா அப்படின்னு சொல்லி அவ இப்பதான் கதைக்க மாட்டேன்னு என்று சொல்றா. என்ன?
ம்
சரி, ஓகே. ஆஹ் யார அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்?
தம்பி எல்லாத்தையும்
ஆஹ்
நாங்க ரெண்டு ரெண்டு பேர் சொன்ன ரெண்டு பேர் தான் இருக்கலாம்.
ரெண்டு பேரா தான் இருக்கலாம், அதை தாண்டி வேற யாரும் இல்ல அனுப்புற அளவுக்கு.
அனுப்புற அளவுக்கு தெரியல, இருக்கலாம்.
யாரோ ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க, அனுப்பி இருக்கிறாங்க.
இருக்கு.
சரி, ஓகே. உங்களோட வைஃப்ல உங்களுக்கு விருப்பமான விஷயம் என்ன? பிடித்தமான விடயம் என்று சொன்னா உங்களோட வைஃப்ல என்ன விஷயத்த சொல்லுவீங்க?
பிடித்தமானபடி பிடிவாதம்.
பிடிவாதம். எல்லாம் கேட்டு பிடிவாதமா இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இருப்பாங்களோ?
இதுதான் வேணும்னு பிடிவாதம் பிடிக்க மாட்டான். ஆனா அவ ஒன்று நினைச்சிட்டான்னா அதுதான்.
ஆஹ் ஓகே, சரி. அதான் உங்களுக்கு விருப்பம். அவள உங்களுக்கு பிடிச்ச குணமே அதுதான்.
ஓ ஓ
எல்லாரும் அதுதானே வெறுப்பாங்க, பிடிவாதமா இருக்காங்க அப்படின்ட்டு. நீங்க அதை விருப்பம் என்று சொல்றீங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கிறீங்க போல.
அவ அவ விட நான் பெரிய பிடிவாதக்காரன். அவளா உண்மை.
சரி, ஓகே. ஆஹ் உங்களோட கணவர்ல உங்களுக்கு விருப்பமான விஷயம் என்ன சொல்லுங்க. பரவாயில்ல, வெக்கப்படாதீங்க, சொல்லுங்க.
இது வரைக்கும் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்க என்னோட.
சரி, உங்களோட எல்லா விஷயத்துலயுமே அட்ஜஸ்ட் பண்ணி போறவர், அதால உங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்கும். சரி, ஓகே. யாரு அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மறுபடியும் முதல்ல
மறுபடியும் முதல்ல இருந்தா நீங்க சொல்லவே இல்லையா அவங்கள? அப்ப நாங்க இவ்வளவு தூரம் வித்தியாசமா யோசிச்சு சர்ப்ரைஸா அப்படி ஒரு விஷயத்த செய்திருக்கிறோம், ஆனா எங்களை தவிர வேற யாரையோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அதுக்காகத்தான் அவங்களோட பேரை சொல்லுவீங்களா அப்படின்றதுக்காக நான் கேட்டேன்னா. சரி, ஓகே. அப்ப நானே சொல்லவா யார் அனுப்பினதுண்டு?
சொல்லுங்க.
சரி, ஆஹ் இருவருடைய ஃபர்ஸ்ட் வெட்டிங் அனிவர்சரியில உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் அதோட சேர்த்து ஆஹ் பட்ட போட்டியில முதலாவது இடம் ஆஹ் நீங்க பெற்றிருக்கிறீங்க, அதுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சு தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பி விட்டுருக்குறாங்க. ஆஹ் லண்டன்ல இருந்து உங்களோட அண்ணா மதன், அவங்களோட சன் வந்து நிகிலேஷ், அவங்கதான் அனுப்பி.
அவ ஆல்ரெடி ஆஹ் அந்த சன் வந்து இவர்தான் நிகிலேஷ். நிகிலேஷ் கொண்டா.
நிகிலேஷ். சரி, நிகிலேஷ் பேர்ல தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்குது.
அட பாவிகளா.
நிகிலேஷ் வந்து அவங்களோட சித்தப்பாக்கும் சித்திக்கும் சர்ப்ரைஸா அப்படி ஒரு விஷயத்தை அனுப்பியிருக்கிறார்.
Thank you so much Nikhilesh.
பாக்குறேன்.
சரி, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அண்ணா ஃபேமிலிட்ட இருந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வரும் அப்படின்ட்டு?
இல்ல, நிச்சயமா எ- எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அண்ணா அந்த ஃபேமிலி இங்கே இருக்கணும். அவ இங்க இருந்து கொண்டே சர்ப்ரைஸ் பண்ணிடணும் நாங்க எதிர்பார்க்கல. அண்ணா மட்டும் லண்டன்ல இருக்கார், அண்ணா அக்காவும்.
அதான் இங்க
அவ அங்க இருந்து இப்போ இவ இங்க வார வழியா சர்ப்ரைஸ் பண்ண மாட்டேன்னு நினைச்சேன்.
அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட அண்ணா ஃபேமிலி சார்பாகவும் ஹாப்பி ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரி. எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா எதிர்காலத்தை இன்னும் ஹாப்பியா ரெண்டு பேரும் ஆஹ் கொண்டு வழி நடத்தணும். உங்களுக்கு நிறைய வெற்றிகள் அடுத்தடுத்து கிடைக்கணும்னு சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கிறோம். நன்றி எங்களுக்காக டைம் தந்தது.
நன்றி.